எல்லோரும் தங்கள் புகைப்படங்களை இடுகையிடும்போது சிலர் அமைதியாக இருக்கிறார்கள். உலகம் சரிபார்ப்பை தேடும்போது அவர்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருப்பதை தேர்வு செய்கிறார்கள். அது பயமா? இல்லை. அது ஒருவேளை நீங்கள் புரிந்து கொள்ளாத மிகப்பெரிய பலமாக இருக்கலாம். இன்று சமூக ஊடகங்களில் தங்கள் புகைப்படங்களை இடுகையிடாதவர்கள் உண்மையில் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். காத்திருங்கள். நான் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்கிறேன். கடைசியாக நீங்கள் உங்கள் புகைப்படத்தை எப்போது இடுகையிட்டீர்கள்? நேர்மையாக சொல்லுங்கள். இடுகையிடுவதற்கு முன்பு எத்தனை முறை அதை சரிபார்த்தீர்கள்? எத்தனை லைக்குகள் கிடைத்தன? எத்தனை கருத்துகள் கிடைத்தன? யார் அதை பார்த்தார்கள்? யார் அதை புறக்கணித்தார்கள்? இப்போது அதை பற்றி யோசித்து பாருங்கள். இடுகையிடாத நபர் பலவீனமானவரா அல்லது மற்றவர்கள் மறந்துவிட்ட ஒன்றை அவர் அறிந்திருக்கிறாரா? ஆலன் வைஸ் ஒருமுறை கூறினார், நீங்கள் இருப்பதை நிரூபிக்க எவ்வளவு அதிகமாக முயற்சிக்கிறீர்களோ அவ்வளவு குறைவாக நீங்கள் உண்மையில் வாழ்கிறீர்கள். நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க எவ்வளவு அதிகமாக முயற்சிக்கிறீர்களோ அவ்வளவு குறைவாக நீங்கள் உண்மையில் வாழ்வீர்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு, சமூக ஊடகங்களுக்கு முன்பு, செல்ஃபிகளுக்கு முன்பு, வடிகட்டிகளுக்கு முன்பு அவர் இதைச் சொன்னார். ஆனால் இன்று அது மிகவும் உண்மையாக ஒலிக்கிறது. அது பயமாக இருக்கிறது. நாம் அனைவரும் ஒரு விளையாட்டை விளையாடுகிறோம். நம்மை, நம் வாழ்க்கையை, நம் மகிழ்ச்சியை, நம் யதார்த்தத்தை விற்கும் ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டில் இல்லாதவர்கள் தோற்றதில்லை. உண்மையில் இந்த விளையாட்டு போலியானது என்று அவர்கள் கண்டுபிடித்திருக்கலாம். எனவே கண்ணுக்கு தெரியாத ஆனால் எல்லாவற்றையும் பார்ப்பவர்களின் உளவியலை புரிந்து கொள்வோம். அமைதியாக இருப்பவர்கள் ஆனால் மிகவும் விழிப்புணர்வுள்ளவர்கள். கண்ணுக்கு தெரியாதவர்கள் ஆனால் மிகவும் உண்மையானவர்கள். ஒருவேளை இந்த வீடியோவின் முடிவில் உங்களைப் பற்றி நீங்கள் நினைத்து பார்க்காத ஒன்றை புரிந்து கொள்வீர்கள். எனவே இந்த பயணத்தை தொடங்குவோம். அங்கு மௌனம் பலமாகிறது, இல்லாமை இருப்பை விட சக்தி வாய்ந்ததாக மாறுகிறது. முதலில் தங்கள் புகைப்படங்களை இடுகையிடாதவர்கள் ஏற்கனவே ஒரு முக்கியமான உண்மையை புரிந்து கொண்டுள்ளனர். உண்மை என்னவென்றால், நீங்கள் ஒரு பார்வையாளர்களுக்காக நிகழ்ச்சி நடத்தும்போது நீங்கள் நீங்களாகவே இருப்பதை நிறுத்துகிறீர்கள். நீங்கள் ஒரு பார்வையாளர்களுக்காக நிகழ்ச்சி நடத்தும்போது நீங்கள் நீங்களாகவே இருப்பதை நிறுத்துகிறீர்கள். நீங்கள் ஒரு பயணத்தில் இருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். சூரியன் மறைகிறது, குளிர்ந்த காற்று வீசுகிறது, உங்கள் இதயத்தில் அமைதி இருக்கிறது. பின்னர் உங்கள் மனம் ஒரு புகைப்படம் எடுக்கச் சொல்கிறது. அதை இடுகையிடவும். ஒரு தலைப்பை பற்றி யோசித்து பாருங்கள். அந்த தருணத்தில் அந்த அமைதி மறைந்துவிடும். ஏனென்றால் நீங்கள் இனி அந்த தருணத்தை வாழவில்லை. நீங்கள் அதை பதிவு செய்கிறீர்கள், ஆவணப்படுத்துகிறீர்கள், நிரூபிக்கிறீர்கள். இது உளவியலின் இருண்ட உண்மை. உங்கள் வாழ்க்கையை காட்டத் தொடங்கும்போது நீங்கள் அதை வாழ்வதை நிறுத்திவிடுகிறீர்கள். வாழ்க்கை ஆவணப்படுத்தப்பட வேண்டிய பயணமல்ல, ஆனால் அனுபவிக்க வேண்டிய ஒரு மர்மம் என்று ஆலன் வைஸ் கூறினார். மேலும் புகைப்படங்களை இடுகையிடாதவர்கள் ஒரு மர்மத்தை வாழ்கிறார்கள்.
அவர்கள் அதை எந்த பார்வையாளர்களும் இல்லாமல், எந்த சரிபார்ப்பும் இல்லாமல் அனுபவிக்கிறார்கள். தங்களுக்காக மட்டுமே.
ஆனால் காத்திருங்கள். புகைப்படங்களை இடுகையிடுவது தவறு என்று நான் சொல்லவில்லை. இல்லை, இல்லவே இல்லை. நீங்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தால், பகிர்வதில் மகிழ்ச்சியை கண்டால் அது பரவாயில்லை. ஆனால் கேள்வி என்னவென்றால், நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாலோ அல்லது நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஆதாரம் தேவைப்படுவதாலோ இடுகையிடுகிறீர்களா? அந்த தருணம் அழகாக இருந்ததாலோ அல்லது மற்றவர்கள் உங்கள் வாழ்க்கை அழகாக இருப்பதாக நினைப்பதாலோ பகிர்கிறீர்களா? நம்பகத்தன்மைக்கும் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். வாழ்வதற்கும் நிரூபிப்பதற்கும், இருப்பதற்கும் பார்ப்பதற்கும் உள்ள வித்தியாசம். இரண்டாவதாக, தங்கள் புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் இடுகையிடாதவர்கள் வேறுபட்ட அளவிலான சுதந்திரத்தை அறிவார்கள். மற்றவர்கள் இழந்த சுதந்திரம். இது சுதந்திரம். மற்றவர்களின் கண்களிலிருந்து சுதந்திரம். மற்றவர்களின் பார்வையிலிருந்து விடுதலை. ஒரு நொடி சிந்தியுங்கள். ஒவ்வொரு இடுகையும், ஒவ்வொரு புகைப்படமும், நீங்கள் உருவாக்கும் ஒவ்வொரு கதையும் ஒருவருக்கு தீர்ப்பளிக்கும் வாய்ப்பை வழங்குகிறது. உங்களை ஒருவருடன் ஒப்பிட்டு பார்க்க, ஒருவரை பற்றி கருத்து தெரிவிக்க, படிப்படியாக மற்றவர்கள் பார்க்க விரும்புவதை நீங்கள் ஆகிவிடுகிறீர்கள். நீங்கள் உங்களுக்காக வாழவில்லை, உங்களை பார்ப்பவர்களுக்காக நீங்கள் வாழ்கிறீர்கள். இது நவீன அடிமைத்தனம். டிஜிட்டல் அடிமைத்தனத்தை நீங்கள் பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். ஒவ்வொரு லைக்கிலும், ஒவ்வொரு கமெண்டிலும், ஒவ்வொரு பார்வையிலும். ஆலன் வெய்ஸ் ஒரு முறை கூறினார், 5 நிமிடங்களுக்கு முன்பு நீங்கள் எப்படி இருந்தீர்களோ அப்படியே இருக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. ஆனால் சமூக ஊடகங்களில் நீங்கள் அப்படியே இருக்க வேண்டும், சீராக இருக்க வேண்டும், ஒரு பிம்பத்தை பராமரிக்க வேண்டும், ஒரு பிராண்டை உருவாக்க வேண்டும். அதில் நீங்கள் தொலைந்து போகிறீர்கள். உண்மையான நீங்கள்தான் மாறுபவர், பரிணமிப்பவர், ஒவ்வொரு நொடியிலும் புதியவர். இப்போது உண்மையான விஷயம் என்னவென்றால், புகைப்படங்களை இடுகையிடாதவர்களுக்கு இது ஏற்கனவே தெரியும். நான் இருப்பதை காண வேண்டிய அவசியமில்லை. நான் இருப்பதை காண வேண்டிய அவசியமில்லை. இது ஒரு பெரிய உணர்தல். ஏனென்றால் இன்றைய தலைமுறை நீங்கள் ஆன்லைனில் இல்லை என்றால் நீங்கள் இல்லை என்று நினைக்கிறார்கள். உங்களிடம் புகைப்படம் இல்லை என்றால் நீங்கள் இல்லை. மக்கள் உங்களை அறியாவிட்டால் நீங்கள் ஒரு பொருட்டல்ல. ஆனால் உண்மை என்னவென்றால், மரங்கள் புகைப்படங்கள் இல்லாமல் வளர்கின்றன. பார்வையாளர்கள் இல்லாமல் ஆறுகள் ஓடுகின்றன. லைக்குகள் இல்லாமல் சூரியன் உதிக்கிறது. யாரிடமும் சொல்லாமலோ அல்லது யாருக்கும் காட்டாமலோ நீங்களும் முழுமையாக வாழ முடியும்.
உண்மையில் இன்னும் சிறப்பாக இருக்கலாம். ஏனென்றால் யாரும் பார்க்காதபோது நீங்கள் மிகவும் உண்மையானவர், நீங்கள் மிகவும் சுதந்திரமானவர், நீங்கள் மிகவும் உயிருடன் இருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். எனவே நான் மீண்டும் ஒருபோதும் புகைப்படங்களை இடுகையிடக்கூடாதா? சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது தவறா? இல்லை, இல்லை. சமூக ஊடகங்கள் ஒரு கருவி. ஒவ்வொரு கருவியும் நல்லதா கெட்டதாய் அல்ல, அதன் பயன்பாடு நல்லது அல்லது கெட்டது. உண்மையான கேள்வி இதுதான்: நீங்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறீர்களா அல்லது அது உங்களை பயன்படுத்துகிறதா? நீங்கள் இடுகையிடுகிறீர்களா அல்லது இடுகையிட கட்டாயப்படுத்தப்படுகிறீர்களா? நீங்கள் பகிர்கிறீர்களா அல்லது நீங்கள் ஒப்புதலை தேடுகிறீர்களா? இந்த கேள்விகளை நேர்மையாக உங்களிடம் கேட்க வேண்டும். நீங்கள் நேர்மையாக பதிலளிக்கும்போது நீங்கள் எங்கு நிற்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். விழிப்புணர்வா அல்லது போதையா? சுதந்திரமா அல்லது ஒரு பொறியில்? மிக முக்கியமாக, புகைப்படங்களை இடுகையிடாதவர்கள் மிகவும் அரிதான ஒரு குணத்தை வளர்த்துக் கொள்கிறார்கள். அந்த குணம் பெயர் தெரியாதத்தில் ஆறுதல். பெயர் தெரியாதத்தில் ஆறுதல். இன்றைய உலகில் மிகவும் அரிதான விஷயம் என்ன? புகழ் அல்ல, பணம் அல்ல, ஆனால் ஒரு துண்டில் அமைதி. நீங்கள் யாரையும் கவர தேவையில்லாத போதுதான் அந்த அமைதி வரும். நீங்கள் யாருக்கும் உங்களை நிரூபிக்க வேண்டியதில்லை. வாழ்க்கை மற்றவர்கள் பார்க்கும்போதுதான் மதிப்புமிக்கது. மற்றவர்கள் அதை அடையாளம் காணும்போதுதான் வெற்றி உண்மையானது. அதை இடுகையிடும்போதுதான் மகிழ்ச்சி உண்மையானது. ஆனால் இதெல்லாம் ஒரு மாயை. நாம் விற்கப்பட்டோம் என்பது ஒரு அழகான பொய். இந்த மாயையிலிருந்து விடுபட்டவர்கள் வேறு மட்டத்தில் வாழ்கிறார்கள். அவர்கள் தங்களுக்காக, தங்கள் சொந்த விதிமுறைகளில், தங்கள் சொந்த தனி உரிமையில், தங்கள் சொந்த நம்பகத்தன்மையில் வாழ்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் மிகவும் அமைதியானவர்கள், மிகவும் அடித்தளமாக, மிகவும் உண்மையானவர்கள். எனவே அடுத்த முறை சமூக ஊடகங்களில் இல்லாத ஒருவரையோ அல்லது புகைப்படங்களை இடுகையிடாத ஒருவரையோ நீங்கள் பார்க்கும்போது அவர்கள் காலாவதியானவர்கள், சலிப்பானவர்கள் அல்லது சமூக விரோதிகள் என்று நினைக்காதீர்கள். அதற்கு பதிலாக அவர்களுக்கு ஏதாவது தெரிந்திருக்கலாம் என்று நினைத்து பாருங்கள். மற்றவர்கள் மறந்துவிட்ட ஒன்று. வாழ்க்கை லைக்குகளால் அளவிடப்படுவதில்லை. அடையாளம் படங்களின் அடிப்படையில் கட்டமைக்கப்படவில்லை. மகிழ்ச்சி சரிவரிக்கப்படவில்லை. ஒருவேளை அவள் உங்களை விட சுதந்திரமாக இருக்கலாம், மிகவும் அமைதியானது, மிகவும் உண்மையானது. ஏனென்றால் அவள் நிரூபிப்பதை விட வாழ்வது, தோற்றத்திற்கு மேல் இருப்பது, செயல்படனத்தை விட இருப்பதையே தேர்ந்தெடுத்துள்ளார். மேலும் அனைவருக்கும் அந்த தேர்வு உள்ளது. உங்களுக்கும் அது இருக்கிறது. நீங்கள் எந்த பக்கத்தில் நிற்க விரும்புகிறீர்கள் என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். நான் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை. நான் உங்களை மதிப்பிடவில்லை. நான் ஒரு கண்ணோட்டத்தை பகிர்ந்து கொள்கிறேன். விஷயங்களை கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கக்கூடிய ஒரு லென்ஸை வழங்குகிறேன். சமூக ஊடகங்கள் ஒரு கருவி. பயன்படுத்துங்கள், அதை அனுபவிக்கவும். ஆனால் அதன் அடிமையாக மாறிவிடாதீர்கள். உங்கள் மதிப்பை அதனுடன் இணைக்காதீர்கள். அதை வைத்து உங்கள் அடையாளத்தை வரையறுக்காதீர்கள். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான். இது உங்களை தொட்டது, சிந்திக்க ஏதாவது கொடுத்தது என்று நம்புகிறேன். நீங்கள் அப்படி செய்திருந்தால் இந்த வீடியோவை கேட்க விரும்புபவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.